இது உங்கள் Top News சேனலின் ஆன்மீக நேரம். சனீஸ்வரன் என்றாலே மக்கள் அனைவருக்கும் அச்சம்தான். அதற்கு அவரது பார்வைதான் காரணம். அதனால் சனீஸ்வரர் எப்பொழுதும் தனது கண்களை கட்டிக்கொண்டுதான் இருப்பார். ஏனெனில் அவரது நேரடி பார்வையின் உக்கிரத்தை யாராலும் தாங்க முடியாது என்பதால் கருப்பு துணியால் தன்னுடைய கண்களை மூடிக்கொண்டுள்ளார். சனி பகவான் நீதிமான். இவர் எப்போதும் தேவர், மனிதர் உள்ளிட்ட அனைத்து உயிர்களையும் எப்போதும் கவனித்தவாறு நன்கு பார்த்து கொண்டே இருப்பார் என்பது சாஸ்திர உண்மையாகும். இவர் குற்றங்கள் புரிபவர்களையும் தெரிந்தே பாவங்கள் செய்பவர்களையும் அகந்தை மற்றும் அகங்காரத்துடன் நடப்பவர்களையும் தண்டிக்காமல் விடமாட்டார். வீட்டில் சனீஸ்வரனின் படத்தை வைத்து வழிபாடு செய்யக்கூடாது. ஏனெனில் நவகிரகங்களில் ஒருவர்தான் சனைச்சரன், அதாவது சனீஸ்வரர். சனைச்சரன் என்பது மருவி சனீஸ்வரன் என்றானது. சனைச்சரன் என்றால் மெதுவாக நகர்பவன் என்று அர்த்தம். நவகிரகங்கள் என்பவர்கள் கடவுள் கூறிய பணியை செய்யும் வேலையாட்கள். அதனால் ஆலயத்தில் கூட நவகிரகங்களை பரிவார தேவதைகளாகத்தான் பிரதிஷ்டை செய்கிறார்கள். எனவே சனீஸ்வரர், ராகு, கேது, குரு, சுக்கிரன் உட்பட எந்த கோள்களையும் வீட்டில் வைத்து வணங்கக்கூடாது. நவகிரகங்களில் ஒன்றான சனீஸ்வரனின் படம் மற்றும் சிலைகளை வீட்டில் வைத்து வழிபாடு செய்தால் அது நமக்கு நற்பலன்களை கொடுக்காது என்று சாஸ்திரம் கூறுகிறது.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை Subscribe செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.